Master come யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவர் தான் வந்து வேலுமணி. வேலுமணி பார்த்தீங்கன்னா தன்னோட தீவிரமான ஆதரவு சந்திரசேகர்ன்றவர் திடீர்னு வந்து கட்சியை விட்டு விலகுனது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் வேலுமணி காலி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியும் ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாரு. சந்திரசேகரை பார்த்தீங்கன்னா திமுக கொண்டு வரணுன்ற மாதிரி பட் முயற்சி பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. தங்கமணி வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் இருந்தார். பட் வந்து இப்போ 2 நாள் முடி வந்து எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து கூட்டணி ஆட்சியா இல்லை வந்து அதிமுக ஆட்சியான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குழப்பம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார்னா, முதல் கூட்டணி இல்லைன்னு வர, அப்புறம் கூட்டணி இணைஞ்சுக்குவார். இப்போ கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லுவார், திருப்பி ஆட்சிக்கு வந்தோன்னா கூட்டணி ஆட்சி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக ஆட்சிக்கு வரதே ஒரு சந்தேகம்தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக பார்த்திங்கன்னா முன்னிறுத்ததுக்கு யாருமே முன்னுற வாய்ப்பே இல்லைன்றாங்க. குறிப்பிட்டு இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அண்ணாமலை, அதே மாதிரி தேமுதிகவும் பார்த்திங்கன்னா பிரேமலதாவும் ஒரு அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க இந்த ராஜ்யசபா சீட்னால். அதிமுகலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கிறாருன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்திங்கன்னா வேறு யாராச்சும் முதலமைச்சர் வேட்பாளராக நிப்பாட்டுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பேர் அடிபட்டே இருந்துச்சு. பட்டு ஓபிஎஸ் இப்போ கட்சியில் இல்லாட்டியும் ஒருவேளை வந்து பாஜக கூட்டணி அமையாட்டியும் அவரோட ஆதரவு ஒரு கட்சி ஒரு பேரை பார்த்திங்கன்னா பதிவு பண்ணி வச்சுருக்காரு, எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் இருக்கும். ஏன் எம்ஜிஆர் பேரை வந்து வந்து ஓபிஎஸ் குறிப்பிட்டிருக்காருன்னா, ஏற்கனவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு அம்மாவை மென்ஷன் பண்ணி வந்து டிடிவி தினகரன் வந்து கணிசமாக ஓட்டு பிரிப்பார். இப்போ எம்ஜிஆரை வச்சு ஓபிஎஸ் பிரிக்கும்போது அதிமுகவுக்கு துளி கூட, எடப்பாடி அணிக்கு துளி கூட வாய்ப்பு இல்லை. ஸோ இதுக்கு ஒரே ஒரு வழி ஒற்றுமையாக பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றிணைறது தான். எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்காதனால எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓட்டு கிடைக்காம ஓட்டு பிரியறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for.